ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ரொம்ப சிம்பிளான பூஜா விலாக் தான். இந்த விலாகில் நம்ம நாளைக்கு ஆங்கில புத்தாண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வீட்டில் எளிமையாக எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு இது பூஜை முறையை தான் உங்கள் கூட செய்முறை விளக்கத்தோடு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எப்போவுமே செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி புத்தாண்டு, பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி சில முக்கியமான பண்டிகைகள் வரும்போது நம்ம வீடுகளில் மங்கள பொருட்களை வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த பொருட்களுக்கான பண்புகளும் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்றது தான் அதோட அர்த்தம். அது மாதிரி இன்றைக்கி நான் என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கேன் அப்படின்னா, மங்கள பொருட்களாக மஞ்சள் எடுத்திருக்கேன். மஞ்சளாக உங்களுக்கு கிடைச்சாலும் சரி, இந்த மாதிரி மஞ்சள் கிழங்கு கோம்பாக கிடைச்சாலும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது பச்சரிசி எடுத்திருக்கேன். அடுத்தது வெல்லம் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நாணயங்கள் எடுத்திருக்கேன். இந்த ஐந்து பொருட்கள் ரொம்ப முக்கியமான பொருட்கள். இதை தவிர்த்து உங்களுக்கு என்ன பொருட்கள் கிடைச்சாலும் வாங்கிக்கலாம். கல் உப்பு, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இந்த பொருட்கள் எப்போவுமே நம்ம பூஜை அறையில் இருக்கிற பொருட்கள். அதனால் நான் அதை இதில் காட்டல உங்களுக்கு. இந்த ஐந்து பொருட்களை எடுத்துக்கோங்க. இந்த ஐந்து பொருட்கள், மஞ்சள் வந்து மங்களகரமான வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும். பச்சரிசி அன்ன தோஷம் வராமல், அன்ன குறைபாடு வராமல் நம்மளை காக்கும். அதே மாதிரி வெல்லம் வந்து வாழ்க்கையில் எப்போவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்க்கை இனிப்பாகவும் இருக்கிறத ரெப்ரசன்ட் பண்ணும். நெல்லிக்காய் ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னா, மகாலட்சுமி தாயாருக்கு நெல்லிக்காய் ரொம்ப விருப்பமான பொருள். அதனால் நமக்கு பண தட்டுப்பாடு வரக்கூடாது அப்படின்றதுக்காக நாணயங்கள் எடுத்திருக்கேன். நீங்கள் ரூபாய் நோட்டுகள் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்கள்கிட்ட ந தங்க காசுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். இந்த பூஜைக்கு வந்து காமாட்சி, கஜலட்சுமி, உங்கள்கிட்ட என்ன விளக்கு வச்சுருக்கீங்களோ அந்த விளக்குகள் எடுத்துக்கலாம். நான் வந்து காமாட்சி அம்மன் விளக்கும் துணை விளக்குக்காக வந்து ஒரு அகல் விளக்கும் எடுத்துக்குவேன் எடுத்திருக்கேன். அது வந்து துளசி மாட விளக்காக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா துளசியில் மகாலட்சுமி தாயார் வாசம் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக. அதுக்கு கீழேயும் மஞ்சள் பூசி அதில் வந்து கோலம் போட்டு வச்சுருக்கேன். பூக்களால் அலங்கரிச்சுக்கிட்டு பத்தி தீப தூப ஆராதனைலாம் காட்டிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நெய்வேத்தியமாக சாமிக்கு வந்து பாலும் அதில் வந்து ஏலக்காய் வெல்லமும் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன கிடைக்குது, சக்கரை பொங்கல், வாழைப்பழம் இந்த மாதிரி எது கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க. கடைசியாக தசாங்கம் காட்டி பூஜையை வந்து நிறைவு பண்ணிட்டேன். இந்த பூஜை அப்போ அபிராமி அந்தாதி, கனகதாரா சோஸ்திரம், மகாலட்சுமி போற்றிகள், உங்களுக்கு என்ன பாடல்கள் தெரியுதோ அந்த பாடல்களை நீங்கள் சொல்லலாம். இந்த வழிபாடு ரொம்ப எளிமையான வழிபாடு தான். இந்த வழிபாடை நீங்கள் வந்து நியூ இயர் அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்க. அப்படி முடியல அப்படின்னா ஆறு டு ஏழரைக்குள்ளே இந்த வழிபாடு செய்யும்போது நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். மகாலட்சுமி தாயார்கிட்ட வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எனக்கு எல்லா வளத்தையும் நலத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. பணபலம், மனபலம், உடல் பலத்தை கொடுக்கணும்னு உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன். இந்த பூஜையை கண்டிப்பாக எல்லாரும் செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.